இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் நான்காம் நாள் இன்று புனித அருளானந்தர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த இயேசு சபை குருவும் மறைசாட்சியும் ஆவார். இவர் மார்ச் ஒன்னில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புகழ்பெற்ற போர்ச்சுகீசிய குடும்பத்தில் பிறந்தார். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் இயேசு சபையில் இணைந்து கோயிம்பிரா பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றார். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டில் மறைபரப்பு பணிக்காக தென்னிந்தியாவில் மதுரை நகருக்கு வந்து சேர்ந்தார். பின்னர் அவர் ஐரோப்பாவுக்கு திரும்பி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு லிஸ்பன் திரும்பினார். இரண்டாம் பேதுரோ மன்னர் அவரை நாட்டிலேயே தங்குமாறு வேண்டியும் அவர் மீண்டும் இருபத்தி நாலு புதிய சமய பிரச்சாரங்களுடன் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு மதுரை சென்றார். இறைவனை பற்றி சாதாரண மக்களுக்கு போதிக்க உள்ளூர் மொழிகளை நன்கு கற்றறிந்தார். கத்தோலிக்க சமய நெறிகளை பாமர மக்களுக்கு புரியும்படியாக அவர்களுக்கு எடுத்துரைத்தார். ராணி மங்கம்மாள் காலத்தில் மறவர் சீமைக்கும் மதுரை அரசுக்கும் நல்லுறவு அறுந்து போயிருந்தது. மறவர் சீமையின் தலைமை கிழவன் சேதுபதியிடம் இருந்தது. கிழவன் சேதுபதி கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாயிருந்தார். அவ்வேளையில் மறவர் சீமையிலே மறைபரப்பு செய்து வந்த புனித அருளானந்தரால் ஏராளமான மறவர் சாதியினர் கிறிஸ்தவம் தழுவிக் கொண்டிருந்தனர். இதனால் புனித அருளானந்தரை ஊரை விட்டு வெளியேறச் சொன்னார் சேதுபதி. எதையும் பொருட்படுத்தாமல் தனது இறைப்பணியை செய்து கொண்டிருந்த புனித அருளானந்தரை கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் நாள் கைது செய்து தலை வெட்டி கொல்லப்பட்டார். இவருக்கு அருளாளர் பட்டமானது திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டிலும், புனிதர் பட்டம் ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலும் திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. இவர் தலை துண்டிக்கப்பட்ட இடம் செம்மண் பூமியாக மாறி இன்றளவும் பல புதுமைகள் வழங்கக்கூடிய புண்ணிய இடமாக சிவகங்கை மாவட்டத்தில் ஓரியூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் இயேசுவை பிறருக்கு அறிவிக்க எதையும் இழக்க தயாராக இருக்கும் மனதை தந்திட வேண்டும் என்று வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.